மாவட்ட ஆட்சியர் ஆய்வு கூட்டம் மற்றும் டிஆர்ஓ மற்றும் அதிகாரிகள், சிப்காட் அதிகாரி, நீர் நீர்வள துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த இந்த தருமபுரியினுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் கூறிய அடிப்படையில் இப்போ வந்து தருமபுரியின் ரெண்டு ஆண்டு காலத்தில் நாங்கள் முழுமையாக இதனுடைய குறைகளை தீர்க்கின்ற வகையில் பணியாற்றுவோம் என்று உறுதியளித்தோம். அந்த அடிப்படையில் ஈச்சம்பாடி நீரேற்று நிலையம் இந்த மக்களுடைய அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியை சார்ந்த மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள்லாம் பயன்படுகின்ற ஒரு திட்டத்தை ஆய்வு செய்தோம். அடுத்ததாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கூடுதல் கட்டிடம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டிலே கட்டப்படுகின்ற கட்டிடத்தையும் வெகு விரைவில் திறக்கின்ற பணியை ஆய்வு செய்தோம். அதே போல் வெண்ணாம்பட்டி ரயில்வே கேட், இந்த ரயில்வே கேட்டு பொறுத்தவரையில் தருமபுரியில் அதிகமான மக்கள் ப போக்குவரத்து, நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. போக்குவரத்து நெரிசல் இருக்கின்ற காரணத்தால் கேட்டு ரயில்வே கேட்டு அடைக்கும் போது மக்கள் துயரப்படுகிறார் என்று முதலமைச்சர் கூறியபடி கடந்த தேர்தலுக்கு முன்பாக நடந்த அரசு விழாவில் அறிவிக்கப்பட்ட திட்டம் ரயில்வே மேம்பாலம் கட்டப்படும் என்று அந்த கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் அது க அந்த அதனுடைய அந்த பணியின் மு முதற்கட்டமாக அது அதனுடைய நில எடுப்பு பணிகள்லாம் முடிக்கப்பட்டு அறிவிப்புக்கு பிறகு முறை முடிக்கப்பட்டு அது இப்போது கட்டுமான பணியை தொடங்குவதற்கு அனுமதியை வழங்குகின்ற சூழ்நிலையில் இது இருக்கிறது. அதையும் நேரடியாக ஆய்வு செய்திருக்கின்றோம். அதே போல் சிப்காட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர் கொண்ட இந்த தருமபுரி வளர்ச்சிக்கு இது முதற்கட்டமாக கலைஞர்கள் அறிவித்த போது ஒரு சில இயக்கங்கள் இது வர வேண்டாம் என்றார்கள். இதெல்லாம் வந்து அப்பயே வந்திருந்தது. அப்பயே வந்தால் இது சிப்காட்டு அதிகமான தொழிற்சாலைகள் இங்கே துவங்கப்பட்டிருக்கும். இப்போது யாராவது போராட்டம் செய்கின்றாலும் இப்போ கொண்டா கொண்டாந்து இப்போ அவங்க கொண்ட, ஏன்னா ஒரு ஒரு அமைப்பு ஒரு அமைப்பு வரும்போது கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கும் தான். ஆனால் எதிர்ப்புகள் வரும்போது கொஞ்சம் அதை வந்து பொறுத்து கொண்டால் இப்போ இந்த தருமபுரி இந்த இப்போ ஓசூர் வந்து இப்போ நம்பி வருகிறது. ஓசூர் ஓசூர்னு எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆக இப்போ தரும அப்போ அன்றைய காலகட்டத்தில் இது த இது த தருமபுரி சிப்காட்டை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த சிப்காட் வந்து தான் இந்த இந்த பகுதியுடைய பொருளாதார வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டிருக்கும். அதையும் கருத்தில் கொண்டு இப்போது பத்தாண்டு காலமாக எதுவும் செயல்படாமல் இருந்ததை இப்போ முதலமைச்சர் அவர்கள் துரிதப்படுத்தி இது வந்து இப்போ என்விரான்மெண்ட், அதாவது மாசு கட்டுப்பாடு வாரியத்தால் கூட்டம் நடத்தப்பட்டு இது டெல்லியினுடைய ஒப்புதலுக்கு அங்கே உள்ள அனுமதி செல்ல இருக்கின்றது, சென்றிருக்கின்றது. அது கிளியரன்ஸ் ஆனவுடன் மற்ற ப பணி பணிகள் கட்டுமான பணிகள் உள்ள கட்டமைப்பு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடியில் கட்டமைப்பு செய்ய வேண்டும். இதுக்கு OLA நிறுவனமும் கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்ட எழுநூறு ஏக்கர் அளவுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக சில அதே போல் இன்னும் உள்ளூர் அந்த கூட்டத்தில் உள்ளூர் அதாவது தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, அது முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள, அதை பயன்படுத்தி இந்த சிப்காட்டை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பகுதி வாழ் மக்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், படித்தவர்கள் இந்த சிப்காட்டை அவர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக வெகு விரைவில் சிப்காட்டும் நிரம்பி வழியக்கூடிய ஆக தருமபுரி வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த நிகழ்வு மூலமாக உங்களை தான் சந்தித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நீங்களே சொன்னீங்க பாலம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், பாலத்தால் இப்போ அதிகமாக இடையூறுகளுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, கும்பல் நெருக்கடி வருகிறது, அவசர காலத்தில் பயன்படுத்த முடியவில்லை. அதற்கு இப்போ முப்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் அது மேம்பாலம் கட்டுமான பணிகள் சம்பந்தமாக அறிவிக்க அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. சிப்காட் கிடைக்க இருக்கின்றது, சிப்காட் வரப்போகிறது. ஆக ஈச்சம்பாடி நீரேற்ற அணையை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய பணியை நாங்கள் செய்வோம். அதை நிறை அதை நிறைவேற்றினால் அந்த அரூர் தொகுதியின் மக்கள், அரூர் பகுதியை மக்கள், பாப்பேட்டு பகுதியை மக்கள், விவசாய பெருமதி மக்கள் பயன்பெறுவார்கள்.